சரித்திர களம் காண்ட வீரமிக சண்முகா பாண்டியன் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதிலே கனத்த இதயத்துடன் கலந்து கொண்டிருக்கின்றோம். அனாதையாக்கப்பட்டிருக்கின்ற முக்குலத்தோர் சமுதாயம் அரசாங்கங்களின் மூலம் அரசியல்வாதிகளாலும் இந்த சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. வலிமை மிக்க ஒரு தலைமை இல்லாத காரணத்தாலும் வலிமையான குரல் ஆளுகின்ற அரசின் செவிகளிலே ஓங்கி ஒலிக்கின்ற குரல் அடங்கி இன்று புகைப்படமாக நம் முன்னால் இருக்கின்றது. சிறு வயதுகளிலே ஒளிநாடா கேசட் என்ப சொல்லக்கூடிய ஒளிநாடாகளிலே மண்பானையில் ஸ்பீக்கர் வைக்கப்பட்டு அந்த மண்பானை கீறல் விழுகின்ற அளவிற்கு ஒரு சக்தி மிகுந்த குரல், தமிழகத்திலே வீரமிக்க குரல், பெரும் மதிப்புக்குரிய காவல்துறை அஞ்சிய ஒரு குரல், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிம்ம சொப்பனமாக வழங்கிய வழங்கிய குரல் வீரமிக சண்முகா பாண்டியன் தென்காசியில் கிளம்பினார் என்று சொன்னால் ராமநாதபுரம் மாவட்டம் தீ பிளம்பாக இருக்கின்ற காலம், இளைஞர்கள் பட்டாளம் வீர் கொண்டு எழுந்த காலம் அந்த காலம். அந்த ஒளிநாடகங்களிலே கேட்டு வளர்ந்தவர்களில் நானும் ஒருவன். இந்த இனத்தில் பிறந்த ஒவ்வொரு இளைஞரும் அந்த ஒளிநாடாவை கேட்டுதான் கடந்து வந்திருக்க முடியும். தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எங்கெல்லாம் முழங்கினாரோ, எங்கெல்லாம் கூட்டங்கள் கூடியதோ அதே கூட்டம் வீரமிக சமரசம் பெற்ற போராளி இந்த சமூகம் இழந்திருக்கின்றது வீரமிக சண்முகையா பாண்டியன் அவர்களை. எங்களை போன்றவர்கள் எல்லாம் இன்றும் களத்திலே போராடுவதற்கு ஊன்றுகோலாகவும் ஊக்க சக்தியாக இருக்கின்ற அவருடைய ஆத்மா வழிகாட்டுகின்ற வழியிலே வீரமிக்க நடைபோட்டு வருகின்றது புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம். எங்கெல்லாம் இந்த தேவரல மக்கள் பாதிக்கப்பட்டு எங்கெல்லாம் இந்த மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் நாங்கள் வீரமக ஐயா சண்முகையா பாண்டியன் ஆத்மா தருகின்ற பூத்த சக்தியுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இனி ஒரு சரித்திரத்தில் இப்படி ஒரு தலைவரை காண்பது மிக மிக அரியது. தன் மனைவி மக்கள் குடும்பங்களை இழந்து இந்த சமுதாயத்திற்காக பல நாட்கள் காடு மலை என்று அலைந்து சிறைவாசம் கண்ட களம் கண்ட வேங்கை, உண்மையிலே களம் கண்ட வேங்கை தான். அவர்தான் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய சக்தி. இந்த சமூகத்திற்கு ஒரு சாபக்கேடு உண்டு. யாரெல்லாம் வீர் கொண்டு எழுந்து வருகிறார்களோ கங்கு பிளம்ப தீ பிளம்பாக இருக்கின்ற பொழுது தண்ணி ஊற்றி அமைத்து விடுவது அணைத்து விடுவது போல் வீர் கொண்ட இந்த சமுதாயத்திற்கு யாரெல்லாம் எழுச்சியாக வருகின்றார்களோ அவர்கள் மீது தவறான ஒரு கண்ணோட்டத்தை ஆளுகின்ற அரசாங்கங்கள் நம் மீது தெளித்துவிடும். அந்த அனல் தணிந்தது என்று அன்று தணிந்ததுதான் இன்று வரை. அவர்களால் பரப்பப்பட்ட வதந்திகளால் பல சரித்திரம் படைத்திருக்கக்கூடியவர், இந்த சமுதாயத்தை சரியான பாதை பாதைக்கு கொண்டு சென்றவர். எவன் உன்னை அடிக்கின்றானோ அவனை திருப்பி அடி என்று வரலாறுக்கு நம்ம சொல்லிக் கொடுத்தவர். அடித்து விட்டான் என்று இன்னும் வராதே, நான் உன்னை அடித்து விடுவேன், உன் இடுப்பில் அருவாள் வைத்தால் அவன் கழுத்தில் அருவாளை வை என்று சொன்னவன் மாவீரன் சண்முகையா பாண்டியன். அந்த தைரியம் இப்ப யாருக்காவது இருக்கின்றதா? அதை சொல்வதற்கே இப்போ உள்ள காட்ட காலகட்டங்களிலே தன் மனைவி, தன்னை மக்கள், உற்றா உறவினர்கள் அனைவரையும் நினைத்துதான் இப்ப இருக்கக்கூடிய தலைவர்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய கூடிய காலம் இருக்கின்றது. ஆனால் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஆறுகளிலே சண்முகையா பாண்டியன் அவர்களை போல் ஒரு சரித்திரம் இனி யாரும் படைக்க முடியாது. எங்களால் கூட அதை படைக்க முடியாது. அது ஒரு காலம், இந்த சமுதாய ஒற்றுமையாக இருந்த காலம், ஒற்றுமைப்படுத்தினார். அந்த ஒற்றுமையை படுத்துவதற்கெல்லாம் இனிமே ஒரு பிறப்பதற்கு இனிமே எல்லாரும் பல ஜென்மங்கள் எடுக்க வேண்டும். ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் என்று சொன்னால் வீரமிகு சண்முகையா பாண்டியன் அவர்கள் அழைப்பு விடுத்தால் லட்சம் லட்சம் மக்கள் வேன்களிலே, பசுகளிலே, அம்பாசிடர் கார்களிலே அன்ற காலத்திலே பிடித்து செல்வார்கள். இன்று வீட்டுக்கு இரண்டு வாகனம் அனுப்பினாலும், ஊருக்கு பத்து வாகனம் அனுப்பினாலும் வாகனத்தில் இரண்டு இரண்டு பேர் பத்து பேர் தான் இருப்பார்களே தவிர அந்த லட்ச லட்சமான போராட்ட களத்தை இன்னும் இந்த சமூகம் நம்ம கொண்டு வர முடியவில்லை. அவர் கொண்டு வந்தது போல் எங்களை போன்றவர்களால் இந்த சமுதாயத்திற்கு ஒரு அநீதி அளிக்கின்ற பொழுது அந்த மக்களை ஒன்றிணைத்து திரட்டி கொண்டு வருவது மிகப்பெரிய சிரமமாக இருக்கின்றது. ஏன் என்று சொன்னால் விஞ்ஞானங்கள் வளர்ச்சி அடையாத அந்த நேரத்தில் மிகப்பெரிய கட்டமைப்பு உருவாக்கி வைத்திருந்தார் அண்ணன் சண்முகையா பாண்டியன் அவர்கள். ஆனால் எல்லாம் வளர்ந்த காலத்தில் எங்களால் அந்த கட்டமைப்பை கொண்டு வர முடியவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால் அவருடைய வீரமிக்க உரை, எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை, எதற்கும் அஞ்சாத நெஞ்சுதரம் கொண்ட ஒரு மாவீரனாக, இரண்டாம் புலித்தேவராக இந்த மண்ணிலே வலம் வந்தவர் பெருமைக்குரிய அண்ணன் சண்முகையா பாண்டியன் என்பதை இந்த தருணத்தில் நினைவு கூர்ந்து அவள் இரங்கல் விழாவிலே புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகம் வீர வணக்கத்தை செலுத்துகின்றது. நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் சண்முகையா பாண்டியனுடைய வீரத்தையும் தீரத்தையும் தெல்ல தெளிவாக நம்மிடையே எடுத்துச் சொல்லியிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் பவானி வேல்முருகன் அவர்களுக்கும், அவருடன் அவருடன் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்து தந்து கொண்டிருக்கிற இளைஞர் பட்டாளத்துக்கும், மகளிர் அணியை சார்ந்தவர்களுக்கும், தமிழ்நாடு தேவர்குல கூட்டமைப்பு சார்பாகவும் தலைவர் சண்முகையா பாண்டியன் இல்லத்தின் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.